நாங்கள் திருச்செந்தூருக்கு வந்துட்டோம்.
இல்ல இல்ல, போன அளவு இல்லை.
சரியா?
மயிலு மயிலு மயிலு.
வாங்க போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து தூத்துக்குடி போன பார்ட் டூ video. இன்றைக்கி நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். video ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் வந்து தேனியிலேருந்து தூத்துக்குடிக்கு இவங்களை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்களா, ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களை என்ன செய்யறது?
சரி சரி சரி, ஜாலியா இருந்தேல.
நான் வந்துடுவேன்.
இப்ப கல்யாணத்துக்கு போனையா என்ன?
எக்ஸாம் முடிச்சுட்டேன். பதினொன்றரைக்கு வந்துடுவேன்.
ஆமாம், எக்ஸாம்
எத்தனை மணிக்கு?
பாட்டு போடு, பாட்டு போடு,
முடிச்சுட்டு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க பதினொன்றரைக்கு. பார்ப்போம்.
ஒம்பது ஒம்பது டு பத்தரையா?
நான் இந்த பிள்ளை மட்டும் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
இதுல லீவு தர மாட்றாங்கம்மா.
சரி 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 சரி
இழுத்து போடு. துபே டிக்கெட் போடு,
டிக்கெட் போடவா சகிரி?
சரி மாப்பிள்ள.
டிக்கெட்.
டிக்கெட்
சரிடா, சரி கூப்பிடு.
எங்கள் அண்ணியையும் பாப்பாவையும் வந்து ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா வந்து அவங்க ஸ்கூலில் வந்து எக்ஸாம் நடக்குதுன்றனால ஸ்கூலில் லீவ் தரமாட்டேன்ட்டாங்க. அதனால் ஈவினிங் தான் நாங்கள் வெளியவே போனோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே தான் நாங்கள் கிளம்புனோம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்றத ஃபுல்லாக பாருங்கள்.
எல்லாம் வெள்ளம் வந்துருச்சு.
நான் பார்த்தேன்,
நீ பாத்தியா?
நீ பாத்தியா?
நான் வெள்ளம் வந்துச்சு. நான் பார்த்தேன். வெள்ளை
கோயில்
நல்லா இருக்கப்பா.
நல்லா இருக்காப்பா.
அன்னைக்கு என்ன கட்டிக்காங்க?
ஆமா, தாமிரபரணி தண்ணி சாமி.
கண்
இதே தாமிரபரணி தண்ணியா?
இங்கே குளிச்சோம் நாங்க ஒரு கல்யாணத்துக்கு வந்து. இதா
அங்கதான் நாங்க.
இதான் அந்த அங்க
ஆ, நாங்களும் அங்கதான்.
இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூர் போகிறோம். திருச்செந்தூர் திருச்செந்தூர் வந்து ஆ திருச்செந்தூர் கோவில் வந்து எங்கள் அண்ணி வீட்டிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும்.
நடந்து போறாரு.
இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். ஹரிஸ் வந்து அவங்க மாமா கூட தூங்கிட்டார். நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இப்போ டைம் பாரு, டைம் எத்தனை இப்போ?
டைம் நாலு.
கரெக்டாக நாலு மணி போய் அங்கே போயிட்டு திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூர்லேருந்து எங்கே போகிறோம்? மணப்பாடு.
மணப்பாடு.
மணப்பாடு போகிறோம். மணப்பாடு போயிட்டு அப்படியே வந்து நம்ம தேனி போகிறோம்.
தேனியா ஹைப்பர் மார்க்கெட்டு.
ஆமாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஹைப்பர்
தூத்துக்குடிக்கு டாட்டா சொல்லிட்டு ஊருக்கு போக வேண்டியதுதான்.
ஹைப்பர் மார்க்கெட் போகணும்.
ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு போகணுமா அந்த பிள்ளைக்கு?
அங்க என்ன இருக்கு?
ஏய் அது கடைடா.
நம்ம இங்கே ஸ்மார்ட் பஸார் இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்ல.
போனது ஆ ஆ
ஸ்மார்ட் பஸார் கூட அது வேற மாதிரி இருக்கு.
சரி, அந்த ஹைப்பர் மார்க்கெட் எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம்.
அது தூத்துக்குடிக்கு போ.
இங்கிட்ட இருந்து அப்ப தூத்துக்குடி போயிருவோம்.
இங்க இருந்து
ஐ ஜாலி.
இல்லை, நீ போனா இங்க எதுக்கு கூட்டு வந்தேன்ருவ. நானே சொல்றேன், இவ சொல்ற.
நாங்கள் திருச்செந்தூருக்கு வந்துட்டோம்.
இல்ல சார், உள்ள போன அளவு இல்ல. எடுக்கிறதா இருந்தா இங்கேயே எடுத்துக்க.
தெரியும், அதனாலதான் வெளியவே எடுக்கிறேன்.
ஏ இல்ல இல்ல, போன் கொண்டு போலாம்.
யார் சொன்னா?
இப்போ முத மாதிரிலாம் கிடையாது வா. ஆனா உள்ள கருவறையில போட்டோ எடுக்கக்கூடாது.
அங்கெல்லாம் எடுக்க மாட்டேன். திருச்செந்தூர் வந்திருக்கோம்.
சைலன்ஸ்ல போட்டு போனை சைலன்ஸ்ல போட்டு இந்த சைலன்ஸ்ல போட்டு.
அந்த அளவுக்கு ஒன்றும் கூட்டம் கிடையாது. ஓரளவுக்கு கூட்டம் இருக்கு. ஆனால் இவரை பார்த்தீங்களா, அப்படியே எப்படி பிடிச்சிக்கிட்டே தூங்குறாருன்னு. கடலுக்கு வந்திருக்கோம்டா எந்திரிடான்னு சொன்னேன், எந்திரிக்கவே மாட்டேங்கிறியா. வசினி, கூட்டம் இல்லாமல் இருக்கு, பார்ப்போம் இங்கே.
நான் கோபுரம் அங்க
ஆனால் லாஸ்ட் டைம் வந்ததை விட இப்போ வந்து ரொம்ப
எங்க போறீங்கடா?
ரொம்ப வேலைகள் வேலை ரொம்ப நடந்துட்டு இருக்கு. பொறுங்க, உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன்.
திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. திருச்செந்தூர் murugan ஐ பார்க்கணும் அப்படின்னா வந்து முருகர் வந்து மனசை வச்சா மட்டும்தான் நம்மளால் போய் அவரை பார்க்க முடியும். நம்மளாக நினச்ச உடனே போக முடியாது. அது மாதிரி அவர் நினச்சிருக்கார் போல். அதனால தான் நாங்கள் போய் murugan ஐ பார்க்க முடிஞ்சிச்சு. இவ வந்து இந்த பொது தரிசனத்தில் போகிறதா சிறப்பு தரிசனத்தில் போகிறதான்னு கணேஷ்க்கு ஒரே கன்ஃபியூசன். கணேஷ்னால தான் வந்து நாங்கள் அந்த சிறப்பு தரிசனத்தில் போய் மாட்டிக்கிட்டோம். ஃபுல்லாக பாருங்கள் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். லாஸ்ட் டைம் வர்றப்பே வந்து இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அதை அதெல்லாம் வந்து நல்லா கட்டி சூப்பராக இருக்குது. இன்னுமே வந்து நிறையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த
ஏன்னா கும்பாபிஷேகம் வரப்போகுது இல்லையா, அதனால்.
யானடா தெரியுதா?
சாமியை போய் நல்லபடியாக பார்த்தாச்சு. உள்ளே வந்து ஃபோன் அலோடு கிடையாது. வெளியவே வந்து ஃபோனை வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் நான் லாஸ்ட் டைம் போகிறப்பெல்லாம் வந்து ஃபோன் கொண்டு தான் போனேன். ஆனால் நான் எடுத்து யூஸ் பண்ணலை, சைலண்ட்டில் போட்டு தான் போனேன். இப்போ வந்து நாங்கள் அந்த பீச்சுக்கு போகிறோம், கடற்கரைக்கு. பாருங்கள்,
எங்கடா காணோம் அந்த பிள்ளைய? பின்னாடி வருது வருது வருது.
வருவாங்க. அடா ஹரி, கையை விடு ஹரி, மூக்க முடிய பிடிச்சி.
மறுபடியும் நம்ம போட்டோ.
இந்த ஜோசியக்காரர் விஜய் படம் போட்டிருக்காரு, அதை அப்படியே இருக்கும்.
விஜய் படமா? விஜய் படம். ஹரி சாய் ஹரி சரி, ட்ரெஸ் நினச்சி விட்ற போறேங்க.
சாயரே.
அவன் பேண்டி மேலே நல்லா ஏற்றி விட்ரு. சாமிலாம் வந்து நல்லபடியாக கும்பிட்டாச்சு. ஆனால் வந்து திருச்செந்தூருக்கு வர்றவங்க வந்து முக்கியமாக ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதையும் நம்பி இந்த சிறப்பு தரிசனத்துக்கு மட்டும் போயிடவே போயிடாதீங்க. என்ன கணேசா, கூட்டத்தில் அதாவது பொது தரிசனத்துலதான் டக்கு டக்குன்னு பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக போயிட்டு வராங்க.
ம் போயிடாதீங்க.
இந்த சிறப்பு தரிசனம்ன்ற பேரில் பயங்கரமாக கூட்டமாக அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு நகரவே மாட்டுறாங்க. அதுவும் சின்ன பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறவங்கலாம் ரொம்ப கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க.
இது
யாருமே வந்து இந்த சிறப்பு தரிசனத்துக்கு போகாதீங்க, பொது தரிசனத்துக்கு போங்க.
எப்படி இடிக்குதா? இடிச்சிட்டியா? இடிச்சிட்டியா? சரி.
ஓடு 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 ஓடு.
காலில் மிக்கிறாம இல்ல காலில் மிக்கிறோம் நவுண்டுங்க. உயிர் பேரே காலில் மிக்கிறோம் உயிர் பேரு வலிக்குது. வாடா வாடா தம்பி.
வாடா.
என்னடா காலில் என்னடா கிராஸ் இருக்கு?
எங்க மயில் இருக்காங்க. அந்த கணேஷ் video எடுக்கிறாங்க. நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி விடுறேன் பாருங்க. ஹரிஸ் மயிலுடா. யாரும் இல்லை, நான் தான். மயில் பத்தியா? இந்தோ கோபுரம்.
மயில எடு. மயிலு மயிலு மயிலு.
திருச்செந்தூர்லேருந்து அப்படின்னு நாங்கள் நேராக எங்கே வந்தோம் அப்படின்னா மணப்பாடு பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே ஒரு சர்ச் இருக்குது. அங்கே உள்ளக்க சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் வியூ என்னால் எடுக்க முடியல. அந்த video வந்து எடுத்திருந்தேன். இப்போ நான் video எடிட் பண்ணி எக்ஸ்போர்ட் கொடுக்கும்போது அந்த video டெலீட் ஆயிடுச்சு. எப்படி டெலீட் ஆச்சுன்னு எனக்கு தெரில. அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு சாயங்காலம் ஒரு செவன் ஓ கிளாக் ஆகுது இப்போ. இப்போ பார்த்தீங்களா எப்படி வானம் வந்து அப்படியே ரெட் கலரில் ஒரு மாதிரி அழகா இருக்குன்னு பாருங்க. வியூ செம்ம இதாக இருக்கு. ஆ எடுப்புல வாங்க போ. சர்ச்சு உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு வியூவெல்லாம் சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இப்போ கீழே கூடி இறங்கிக்கிட்டு கிடக்கோம். வர்ஷினி வர்ஷினி பாரு, நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். அவங்க அதுக்கு அடுத்ததே வருவாங்க. ஏன்னா அவங்க சருகல்ல இறங்கி வரணும். இதோ மீன் வாங்கினோம் சாப்பிட்டோம்னு சொல்லுவோம். இப்போ வந்து நாங்கள் இங்கே ஒரு ஃபிஷ் கடை இருக்குது. அங்கவே வந்து நம்ம என்ன ஃபிஷ்ஷு வேணுமோ அதை வாங்கிக்கலாம். பார்த்தீங்களா மீன்? அதாவது இந்த மீன் கடையில் நம்ம வந்து மீன் வாங்கி அப்படியே அங்கேயே கழுவி அங்கேயே வந்து நம்மளே மீன் பார்த்து செலக்ட் பண்ணி நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி தராங்க.
பார்த்து நம்மளே பார்த்து செலக்ட் பண்ணி.
மணப்பாடில் இதான் அந்த கடை இந்தா இருக்குது. இந்த கடை தான் இந்த கடை. அதாவது அந்த மணப்பாடு அந்த சர்ச்சு பக்கத்தில் இருக்கிற இந்த கடை. அவங்களே க்ளீன் பண்ணி அவங்களே மசால் பொடி தடவி எல்லாம் பண்ணி தருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அவங்க மாலை போட்டிருக்காங்க.
மீன்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகவே டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் தேனி போனோம். தேனி போகிறப்ப வந்து டைம் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு. video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய்.